ஏற்கனவே அங்கே ஒன்று இருக்குது, அது இடம் போட அது ஊனமாயிடுச்சு, அவ்வளோதான். எப்போ அரைப்பாசத்தில் போட்டு வச்சு மேலே.
ஓம் நமோ நாராயணாய ஸ்ரீமன்னாராயணாய சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய நம. லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதமுனையே மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஸ்ரீசைலே சதயா பாத்திரம் விபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். நீலாதுங்கஸ்தனகிரீதடீ சுத்தமுத்போத்யம் கிருஷ்ணம் பாரார்த்தியம் சம்ஸ்ருதி சதசிர சித்தமத்யாபயந்தி. சோசிஷ்டாயாம் ஸ்ரஜீ நிகழிதம் யா பலாத்து கிருத்த புங்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூயவாசு பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். எல்லாம் வல்ல எம்பெருமான் திருவருள் துணை கொண்டு இன்றைய மார்கழி மாதத்தினுடைய 5ஆம் நாள் பாசுரத்தை நாம் அனுபவிக்கப் போகின்றோம்.
இந்த ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவையானது வேதம் அனைத்திற்கும் வித்து, அதாவது வேதங்களினுடைய விதைகளெல்லாம் இதிலே அடங்கி இருக்கின்றன. அப்படி வேதத்தில் குறிப்பாக சாம வேதத்தினுடைய தத்துவார்த்தங்களை எல்லாம் மிக எளிமையான பாடல்கள் மூலம் விளக்குவதாக இந்த திருப்பாவை பிரபந்தங்கள் அமைந்திருக்கின்றன. ஆகினாலே இந்த பிரவச்சனம் என்பதற்கு வருவதும் இதை கேட்டு சுவைப்பதும் பெருமான் அருளை பெறுவதுமெல்லாம் நற்காலம் பிறந்தவர்களுக்குத்தான் வாய்க்கும். அது இல்லைன்னா நற்காலம் நல்ல வினை நல்வினை பயன் வாய்க்காதவர்கள் எங்காவது தொலைக்காட்சியிலே அமர்ந்து கொண்டு கண்ணீர் வடித்து அந்த தொடரை பார்த்து கொண்டு இருப்பார்கள். ஆகினால் வருகின்றவர்கள் புண்ணியம் செய்தவர்கள். சரி, நேற்றைய 4ஆம் பாசுரத்திலே ஆழிமழை கண்ணா என்று வருண பகவானை அழைத்து ஆண்டாள் தலை கட்டி கொண்டு சென்ற அந்த பெண்கள் எல்லோரும் அந்த வருண பகவானிடத்திலே எங்களுக்கு மிகுதியான மழையை பெய்விக்க வேண்டும், நீ ஒன்றையும் மறைத்துக் கொள்ளாமல் எல்லா மழையையும் எங்களுக்காக பெய்விக்க வேண்டும் என்று சொல்ல அவனும் அப்படியே செய்தான். ஆகையினாலே இன்றைக்கு அந்த பெண்கள் யாரை நோக்கி அந்த விரதத்தை செய்கிறார்கள் என்பதற்குரிய அடையாளத்தை இங்கே காட்டுகிறார்கள். இவர்கள் மாயனை மன்னும் வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை அங்கே தங்களுடைய அந்த விரதத்திற்கு நடுநாயக தலைவனாக அமைத்து அவனையும், அதாவது கண்ண பெருமானையும் அவருடைய துணைவியான நப்பின்னையையும் அந்த நோன்பிற்கு அழைக்கிறார்கள். தாங்கள் இவ்வளவு நாட்களாக செய்து வந்த அந்த செயல்களை பற்றி கூறினார்கள். கடைசியிலே நோன்பும் செய்தார்கள்.
மிக அருமையாக நல்ல முறையிலே முடித்தார்கள். ஆக இந்த பாடலை பார்த்தால் முதல் 4 வரிகளிலே நாம் சொன்னதைப் போல இந்த மாயன் ஆகிய ஸ்ரீ கிருஷ்ண பகவானுடைய அந்த சிறப்புகள் கூறப்பட்டுள்ளன. அப்ப 4 வரி போக இன்னும் மீத 4 வரி அந்த பாட்டில் இருக்குல்ல, அதில் அந்த பகவானை எப்படி வணங்க வேண்டும், எப்படி வணங்கினால், எப்படி போற்றி துதித்தால் நம்முடைய பாவங்கள் எல்லாம் நீங்கி இந்த மனித பிறவியானது முழுமை பெற்று முற்று பெற்று மீண்டும் பிறக்காத பேரின்ப நிலையை அடையலாம் என்பதற்காக அடுத்த 4 வரியிலே சொல்லுகிறார். அது என்னன்னா, தூயோமாய் வந்து தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் பூதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் என்று இந்த பாசுரத்தை முடிக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். ஆகினால் இங்கே இந்த வடமதுரா என்கின்ற அந்த திவ்ய தேசத்திலே அவதாரம் எடுத்தவனாகிய கண்ணபெருமானை இவர்கள் என்னவென்று குறிப்பிடுகிறார்கள்? மாயன் என்று குறிப்பிடுகிறார்கள். ஏனென்றால் கண்ணன் என்றாலே கிருஷ்ணன் என்றாலே நமக்கு ஞாபகத்திற்கு வருவது அவன் அந்த கோபிகா ஸ்திரீகளோடு நல்ல முறையிலே பேசி பழகியதும் தன்னை நாடி வருகின்றவர்களுக்கு எல்லாம் அருள் தருவதும் மாயச் செயல்களை எல்லாம் செய்வதும் அந்த கிருஷ்ணனுடைய வழக்கம். ஆகினாலே தான் இந்த கண்ணனாகிய கிருஷ்ணன் பிறந்ததே ஒரு மிகப்பெரிய மாயச் செயல். எப்படி என்றால், நம்முடைய வசுதேவருக்கும் தேவகிக்கும் திருமணம் நடந்த பொழுது ஊர்வலத்திலே அசரீரி கம்சா உன்னுடைய தங்கை மகன் 8வது மகனாலே தான் உனக்கு மரணம் நேரிடும் என்று சொன்னதனாலே அப்பொழுதே தன்னுடைய தங்கையை கொன்றுவிட வேண்டும் என்று வாளை எடுத்துக்கொண்டு தேரிலே இருந்து அப்படியே வெட்டுவதற்காக சென்றான் கம்சன். ஆனால் வசுதேவர் தடுத்தார். பிறக்கின்ற குழந்தைகளை எல்லாம் உன்னிடத்திலே ஒப்படைத்து விடுகிறேன், பெண்ணை கொலை செய்யாதே, அது பெரும் பாவம் என்றெல்லாம் சொல்லி தடுத்து விட்டார். ஆகையினாலே அந்த 2 பேரையும் தன்னுடைய நாட்டிலே இருந்த அந்த சிறை, காலகிரக சிறை என்று சொல்லுவார்கள், அந்த காலகிரக சிறையிலே அடைத்து வைத்தான் கம்சன். அப்படி இந்த சிறையிலே இருந்த பொழுது இங்கே தேவகிக்கு 6 குழந்தைகள் பிறந்தார்கள். அந்த 6 குழந்தைகளையும் தான் சொன்னதற்கு ஏற்றவாறு என்ன செய்தார் வசுதேவர்? கம்சனிடத்திலே கொண்டு போய் கொடுக்க அவன் அந்த சின்னஞ்சிறு சிசுக்களை எல்லாம் கற்பாறையின் மீது மோதி அவர்களை கொன்றுவிட்டான் என்று நமக்கு தெரிய வருகிறது. கல்லிடை மோதி கொன்றான். சில பேர் என்ன செய்ய சொல்லுகிறார்கள், அந்த சிசுக்களை எல்லாம் குழந்தைகளை மேலே அப்படியே தூக்கி போடுவான், அது கீழே நோக்கி வருகின்ற பொழுது தன்னுடைய வாளாலே அப்படியே சிதைத்து விடுவான். ஆக 6 பேரை கொன்று விட்டான் கம்சன். ஏழாவதாக தேவகி கருத்தரித்து இருந்தாள். அப்படி கருத்தரித்து இருந்த பொழுது ஒரு மாயச் செயலை செய்கின்றார் பகவான் கிருஷ்ணர். என்னன்னா, அந்த தேவகியினுடைய வயிற்றிலே 6 மாதமாக கரு இருந்தது. அந்த கருவினை என்ன செய்கிறார் பகவான்? அப்படியே மாற்றி கொண்டு போய் ஆயர்பாடியிலே இருந்த அந்த வசுதேவருடைய மற்றொரு மனைவி ரோகிணி, அந்த ரோகிணியுடைய வயிற்றிலே கொண்டு போய் அந்த கருவை அப்படியே வைத்தார். அதன் பிறகு 6 மாதங்கள் கழித்து இந்த குழந்தை பிறந்தது. அவர்தான் பலராமர் என்று அழைக்கப்பட்டார்.
இந்த தேவகியினுடைய 6 மாத கரு சிதைந்து விட்டதனாலே ஆக அவளுக்கு கருச்சிதைவு ஏற்பட்டு விட்டது. ஆகையினால் 8வது குழந்தை பிறக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். அப்படிப்பட்ட நேரத்திலே லோகமாயை என்கின்ற மாயா சக்தி, அந்த மாயா சக்தியை அழைத்து நீ என்ன செய்ய வேண்டும், அங்கே கோகுலத்திற்கு சென்று யசோதையினுடைய வயிற்றிலே நீ கருத்தரிக்க வேண்டும், கருத்தரிக்குமாறு நீ அங்கே அந்த செயலை செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு, அதே நேரத்திலே இவர் என்ன செய்தார், நம்முடைய அந்த தேவகியினுடைய வயிற்றிலே சென்று கருக்கொண்டார். இங்க பார்க்கிற பொழுது யார் லோகமாயை பெண்ணாக, அதாவது பெண் குழந்தையாக யசோதையினுடைய வயிற்றிலே வளர்ந்து வருகிறார். இந்த பக்கம் பார்த்தால் தேவகியினுடைய வயிற்றிலே என்ன செய்கிறார், கண்ணன் வளர்ந்து வருகிறார். 12 மாதங்கள் நிறைவு பெறுகின்றன. அங்கே யசோதைக்கு பெண் குழந்தை பிறந்தது, இங்கே தேவகிக்கு ஆண் குழந்தை பிறந்தது. இதில் இன்னும் முக்கியமான ஒன்றுன்னா, அந்த 7வது கர்ப்பத்தை மாற்றி கொண்டு போய் ரோகிணியுடைய வயிற்றிலே வைத்தார்னு சொன்னோம் இல்லையா, அவர்தான் என்ன பலராமராக பிறந்தார். அவருக்கு இன்னொரு பேர் என்னன்னா சங்கர்ஷனர். அவருக்கு இன்னொரு பேரு சங்கர்ஷனர். இந்த சங்கர்ஷனர் என்றால், சங்கர்ஷணம் என்றால் அந்த புவியீர்ப்பு விசையை மையமாக கொண்டு இயங்குகின்ற ஒரு ஆற்றல். இப்ப நவகிரகங்கள் இருக்கிறதா சொல்றோம் இல்லையா, இந்த நவகிரகங்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று அதை எல்லாம் அது சுழன்று வருகிறது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்படி சுழன்று வருகிற பொழுது ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்ளாமல் அதை தன்னுடைய இயக்கத்தை அப்படியே ஒரு புவியீர்ப்பு சக்தியாக ஈர்த்து கொண்டு அதை காத்து கொண்டு வருகிறவர் பலராமர் என்று சொல்லுவார்கள். இந்த பலராமர் பிறந்த பொழுதே ஏற்கலப்பையோடு பிறந்தார் என்றும் சொல்லுவார்கள். ஆக அப்படி பிறந்த பலராமனும் இந்த தேவகி வயிற்றிலே பகவான் கிருஷ்ணர் 8வது குழந்தையாக பிறந்தார். பிறந்த பொழுது அவருக்கு 4 கைகள் இருந்தன. ஒரு கையிலே கதை, மற்றொரு கையிலே வாள், ஒரு கையிலே சங்கு, மற்றொரு கையிலே சக்கரம். இந்த 4 கருவிகளோடும் பகவான் அவதரித்தார். அப்படி அவதாரம் செய்த தன்னுடைய குழந்தையை பார்த்து ஒரு பக்கம் மகிழ்ச்சி அடைந்தார்கள் பெற்றோர்கள் என்றாலும் அவர்களுக்குள்ளே பயம் ஏற்பட்டது. 8வது குழந்தை எப்போது பிறக்கும், எப்போது அவனை கொன்றுவிட வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தான் கம்சன். அப்படி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற அவனுக்கு முன்னாலே 4 கைகளோடு குழந்தை பிறந்திருக்கிறான் என்று சொன்ன உடனே நிச்சயமாக கம்சன் ஓடோடி வந்து என்ன செய்வான்? அந்த குழந்தையை பறித்து கொண்டு போய் கொன்று விடுவான். ஆகையினாலே அவர்கள் என்ன செய்தார்கள்? தாயும் தந்தையும், மகனே நீ 2 கைகளை மறைத்துக்கொள் என்று சொல்ல பகவானும் அந்த கதாயுத கையையும் வாளை பெற்று வந்த கையையும் மறைத்து கொள்ள சங்கு சக்கரம் என்ற இரு கைகளோடு மட்டும் 2 கையை உடையவராக இருந்தார். பிறந்த உடனே அந்த கம்சனுக்கு பயந்து யார்? வசுதேவர். வசுதேவர் யாரு? யார் வசுதேவர்? தேவகி மற்றும் ரோகிணியினுடைய கணவன். தேவகியை மணப்பதற்கு முன்பே ரோகிணியை மணம் செய்து கொண்டிருந்தார் வசுதேவர். ஆகினால் அந்த பிறந்த குழந்தையை எடுத்து ஒரு பெரிய கூடையிலே வைத்து இரவோடு இரவாக அந்த குழந்தையை தூக்கி கொண்டு செல்லுகிறார். யமுனையை கடந்து போகிறார். யமுனைக்கு அந்த பக்கமாக ஆயர்பாடி இருக்கிறது. ஆகினாலே அவ்வாறு கடந்து செல்லுகின்ற பொழுது கொஞ்சம் நீர்தான் யமுனையிலே ஓடிக்கொண்டிருந்ததாம். அப்படி ஓடிக்கொண்டிருந்தாலும் வசுதேவர் அந்த குழந்தையை, கிருஷ்ணனை தூக்கி கொண்டு போன அந்த நேரத்திலே அந்த யமுனை ஆற்றினுடைய நீரானது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெருகிக் கொண்டே வந்தது. முழங்கால் அளவு இருந்தது, மேலே உயர்ந்தது, தொடையளவு வந்தது, இன்னும் உயர்ந்தது, மார்பளவு வந்தது, இன்னும் உயர்ந்தது, கழுத்தளவு வந்துவிட்டது.
தன்னாலே இந்த குழந்தையை ஆயர்பாடிக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ முடியாதோ என்று பயந்து கொண்டிருந்தார். பயந்து கொண்டே நடக்கிறார் யாரு? வசுதேவர். ஆக கிட்டத்தட்ட அவரை மூழ்கடிக்கின்ற நேரம் அந்த வந்தபொழுது திடீரென்று அந்த யமுனை ஆற்றுடைய வெள்ளம் குறையத் தொடங்கியது. ஏன்னா அந்த குழந்தைய அப்படியே தூக்கிட்டு போறாருல, நிறைய படம் பார்த்துருப்பீங்க நீங்கள், அது பார்த்துட்டு பார்க்காதவங்களே இருக்க முடியாது. நல்லா கொழு கொழுன்னு 12 மாதத்தில் பிறந்த குழந்தை ஆகினால கூடையில் வச்சு அடங்காமல் அவருடைய 2 பாதங்களை வந்து கூடைக்கு வெளியே தொங்கிக் கொண்டிருக்கின்றன. அப்படி தொங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த பாதங்களை இந்த யமுனா நதி தொட்டு விட்டது, அந்த நீராலே தொட்டு விட்டது. ஆகையினாலே பகவானை தரிசித்ததாக அது நினைத்து கொண்டு பெருமை கொண்டு தன்னுடைய அந்த பிரவாகத்தை குறைத்து கொண்டது. அதுக்கு பிறகுதான் என்ன பண்ணார், அவர் கொண்டு போய் நந்தனுடைய அரண்மனையிலே அப்போது ஏற்கனவே பிறந்திருந்த அந்த குழந்தை, பெண் குழந்தை. இதில் என்ன விஷயம்னா, கண்ணன் அவதரித்த உடனே இவர் வந்து தூக்கிட்டு வெளியே போகணும் இல்லையா, யாரு? வசுதேவர். அங்கே இருக்கிற சிறை காவலர்கள் பார்த்து விட்டால் உடனே கம்சனுக்கு தெரியப்படுத்தி விடுவார்கள். ஆகையினாலே அவர் அப்படியே மாயாஜாலம் செய்து அந்த சிறையிலே இருந்தவர்களை எல்லாம் அப்படியே உறங்க வைத்து விடுகிறார். உறங்க வைத்துவிட்டு சிறை கதவை பூட்டி அது தானாகவே பூட்டி கொள்ளுகிறது. வெளியே போறார். போய் ஆயர்பாடியை அடைந்தார். ஆயர்பாடியை அடைவதற்கு முன்பாகவே அங்கே நந்தனுடைய அரண்மனையிலே இருந்த எல்லாரையும் அப்படியே தன்னுடைய மாயா சக்தியினாலே உறங்கச் செய்து விடுகிறார். குழந்தை பிறந்து தானாக தொட்டிலே கிடக்கிறது. அந்த நேரம் பார்த்து யாரும் அறியாதவாறு அந்த பெண் குழந்தையை தான் எடுத்துக்கொண்டு தான் சுமந்து வந்த கிருஷ்ணனாகிய குழந்தையை அங்கே வைத்துவிட்டு வெளியே வந்து விடுகிறார். வெளியே வந்த பிறகுதான் அந்த நந்தனுடைய அரண்மனையில் இருந்தவர்கள் எல்லாரும் விழித்துக் கொள்கிறார்கள். யசோதைக்கு குழந்தை பிறந்து விட்டது என்று அவர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். மிக அழகான கன்னம் கரேல் என்ற நிறத்தை உடைய கிருஷ்ணன் அங்கே தொட்டிலிலே குழந்தையாக கிடந்தான். அதன் பிறகு இவர் என்ன செய்கிறார், அங்கு இருந்த குழந்தை, பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு மீண்டும் அங்கே மதுராவிற்கு வந்து, மதுரா போயிருக்கீங்களா?
தயவு செஞ்சு போய் பார்த்துட்டு வாங்க ஒரு முறையா. மதுரா எல்லாம் கண்டிப்பாக சேவிக்க வேண்டிய இடம். ஏன்னா அது என்னன்னா, மதுரான்றது மன்னும் வடமதுரை அப்படின்னு குறிப்பிடுற ஆண்டாள் நாச்சியார். சிறப்புள்ள வடமதுரை. ஏன்னா அந்த முக்தி தரும் 7 நகரங்கள்னு சொல்லுவாங்க. அந்த முக்தி தருகின்ற, மனிதனுக்கு மோட்சத்தை தருகின்ற 7 நகரங்களில் இந்த மதுராவும் ஒன்று. சரி, அது வரும்போது அந்த லைனில் என்ன விளக்குறேன். ஆக அந்த குழந்தையை கொண்டு போய் உள்ளே நுழைந்த உடனே அங்கே மதுராவிலே இருந்த காலகிரக சிறையில் இருந்தவர்களெல்லாம் விழித்துக் கொள்ளுகிறார்கள். விழித்து கொண்ட பிறகு அவர்கள் குழந்தை பிறந்து விட்டதை கேட்கிறார்கள். உடனே கம்சனுக்கு தெரியப்படுத்துகிறார்கள். கம்சன் ஓடி ஓடி வருகிறான், பார்க்கிறான், குழந்தை பெண் குழந்தையாக இருக்கிறது. உடனே அவனுக்கு என்னடா இது, மனுஷன்னா பொய் சொல்லுவான், ஆனால் தேவர்கள் பொய் சொல்லி இருக்கிறார்களே, அசரீரி பொய் சொன்னதே. அசரீரி என்ன சொல்லுச்சு? உன் தங்கைக்கு பிறக்க போகின்ற 8வது ஆண் குழந்தையாலே நீ கொல்லப்படுவாய்ன்னு சொன்னது. ஆனால் பிறந்திருக்கிறத பார்த்தா பெண் குழந்தையாக இருக்கிறதே என்று நினைத்து அவன் கர்வம் கொண்டு தனக்குத்தானே சிரித்து என்ன செய்கிறான்? மற்ற குழந்தைகளை அழித்ததைப் போலவே அந்த குழந்தையையும் மேலே வானுலகத்தை நோக்கி வீசி எறிந்து அது கீழே வருகின்ற பொழுது அப்படியே தன்னுடைய அந்த வாளினாலே வெட்டி கொன்றுவிட வேண்டும் என்று நினைத்து அவன் தூக்கி மேலே போட்டான். மற்ற 6 குழந்தைகளும் கீழ் நோக்கி வந்தன, கொன்று விட்டான். ஆனால் இந்த குழந்தை மட்டும் நேரம் மேலேயே போயிடுச்சு. என்னடா இது, கீழ் நோக்கி தானே குழந்தை வரணும், மேலே போகுதேன்னு சொல்லி ஆள் பார்க்கும்போது, அடே கம்சா, நான் இல்லை உன்னை கொல்லுவதற்காக பிறந்தவள். உன்னை கொல்லுவதற்காக பிறந்தவன் ஏற்கனவே இந்த உலகத்திலே அவதாரம் எடுத்து வந்து விட்டான் என்று சொல்லிட்டு அது நேராக மேலே போயிட்டுது. அங்கே போய் விந்தியாசலம் என்ற பகுதியிலே இருந்து 8 வகையான பெண் தெய்வங்களாக அது ஒரு ஒரு இடத்திலே ஒரு ஒரு நேரத்திலே ஒவ்வொரு விதமாக உருமாறி பெண் தெய்வங்களாக அந்த குழந்தை வந்தது என்று நமக்கு தெரிய வருகிறது. ஆகினால இது மாயமா இல்லையா?
இந்த செயலை செய்தவர் மாயன் தானே. அதனால தான் நம்முடைய ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்கிறாங்க, அவங்களுடைய இப்போ திருப்பாவைன்னு ஒன்று பார்க்குறோமா, இது இல்லாமல் அந்த அம்மா வந்து 140 பாட்டு இருக்கிற ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. நாச்சியார் திருமொழி அப்படின்னு பேர். அந்த நாச்சியார் திருமொழியிலே மாலாய் பிறந்த நம்பியை மாலே செய்யும் மணாளனை ஏலா பொய்கள் உரைப்பானை இங்கே போதர கண்டீரே என்று பாடுகிறார். தொடர்ந்து நைவேத்தியம் முடிந்தவுடனே கொஞ்சம் பார்க்கலாம்.